காலேஜில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக வந்திருந்த பெற்றோர்கள் ஆசிரியர்களை மொய்த்து கிடந்தனர். நான் சிந்துவைத் தேடினேன். நான்கு சி வகுப்பு எங்கே என்று கேட்டுச் சென்றடைந்த போது சிந்து என்னைக் கண்டு ஓடி வந்து சிரித்தாள். அவளை அழைத்துக் கொண்டு அவளுடைய வகுப்பாசிரியர் யார் என்று கேட்டு அவரைச் சந்திக்க விரைந்தேன். வூட் வகுப்பாசிரியருக்கு சுமார் நாற்பது வயதிருக்கும். என்னை பார்த்ததும் சிந்துவின் அப்பா வரலையா என்றார். இல்லை, நான் அவருடைய தம்பிதான். அண்ணன் வெளியூரில் இருப்பதால் வர முடியவில்லை. தப்பா எடுத்துக்காதீங்க சார் என்றேன். நூட் சரி, இந்த முறை பரவாயில்ல, அடுத்த கூட்டத்துக்காவது அவரை வரச் சொல்லுங்க என்றார். நான் சிந்துவின் படிப்பை பற்றி விசாரித்தேன். பெரிதாக குறை ஒன்றும் கூறவில்லை. யூத் இங்கிலீஷ் தான் கொஞ்சம் தடுமாறா, மத்தபடி நோ ப்ராப்ளம் என்றவரிடம் விடைபெற்று வெளியே வந்தேன். சிந்துவிடம் உங்க இங்கிலீஷ் ப்ராபெசர் யாரு என்றேன். வாங்க சித்தப்பா, நான் கூட்டிட்டு போறேன், அவங்க ரொம்ப நல்ல மிஸ் என்று கூட்டிக் கொண்டு சென்றாள். ஸ்டாப் ரூமில் சில ப்ரொஃபசர்கள் பெற்றோருடன் பேசிக் கொண்டிருந்தார். அவங்கதான் எங்க இங்கிலீஷ் ப்ரொஃபசர் மாலதி டீச்சர் என்று சிந்து காட்டிய திசையில் பார்த்தேன். மஞ்சள் நிறப்புடவை அணிந்த ஒரு பெண் இரண்டு பேருடன் பேசிக் கொண்டிருந்தார். நான் அவரருகில் சென்றதும் சிந்துவை பார்த்துவிட்டு என்னை பார்த்து புன்னகைத்தார். கொஞ்சம் இருங்க என்று கூறிவிட்டு பேசிக் கொண்டிருந்த இருவரிடமும் முடித்துவிட்டு வந்தார். வாங்க சார், நீங்க சிந்துவுக்கு என்ன வேணும் என்று கேட்டு சிரித்தார். நான் அவளோட சித்தப்பா, அவங்க அப்பா வர முடியல, அதான் நான் வந்தேன். சிந்து எப்படி படிக்கிறா மேடம்? நோ ப்ராப்ளம், சிந்து நல்ல பொண்ணு, நல்லா படிக்கிறா. ஷூட் இல்ல, இங்கிலீஷ் கொஞ்சம் தடுமாறுறான்னு, அதெல்லாம் ஒன்னும் பெரிய பிரச்சனையில்ல, சரியாயிடுவா, நான் பாத்துக்குறேன் என்று சிரித்தவரை கவனித்துப் பார்த்தேன். வயது முப்பத்தைந்து இருக்கும். சிறிது நேரம் பேசிவிட்டு கடைசியாக கேட்டேன். நூட் சிந்துவோட அப்பா அம்மா ரொம்ப பிஸி மேடம், அதனால் அவளோட படிப்ப நான் தான் கவனிச்சாகணும். சிந்துவோட ப்ராக்ரஸ் பற்றி உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். உங்க போன் நம்பர் கொடுக்க முடியுமா? ஓகே, நோ ப்ராப்ளம் யூட் என்று நம்பர் கொடுத்தார். அவரிடமிருந்து விலகிச் சற்று தூரம் சென்று திரும்பி பார்த்தேன். வேறொரு பெற்றோரிடம் பேசிக் கொண்டிருந்தார். வீட்டுக்கு வந்த பிறகும் மாலதி டீச்சர் நினைவே வந்தது. என்ன ஒரு கனிவான பேச்சு, டீச்சர்னா இவங்கள மாதிரி இருக்கணும் என்று நினைத்தபடி சிறிது நேரத்தில் மறந்து போனேன்.
இரவு மீண்டும் மாலதி டீச்சர் ஞாபகம் வந்தது. மீண்டும் பார்க்க வேண்டும் போல இருந்தது. தூக்கமே வரவில்லை. யூட் இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். யூட் மறுநாள் சீக்கிரமே எழுந்து விட்டேன். சிந்துவுக்கு டிபன் பாக்ஸை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த அண்ணியிடம், அண்ணி நானே இன்னைக்கு சிந்துவை ஸ்கூலில் விட்டுடுறேன் என்றேன். அவர் என்னை வினோதமாக பார்த்தார். ஷூட், ஏன்பா நீ லேட்டால ஆபீஸுக்கு போவா? இல்ல அண்ணி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும், நானே விட்டுடுறேன் என்று கூறிவிட்டு சிந்துவுடன் காலேஜுக்கு போனேன். காலேஜ் வாசலில் சரி சித்தப்பா நான் போயிக்கிறேன் என்ற சிந்துவிடம், இல்லடா செல்லம், நான் உன்னை வகுப்பில் வந்து விட்டுட்டு போறேன் என்று அவள் கூடவே நடந்தேன். சுற்றி முற்றி பார்த்தேன். என் கண்கள் மாலதியை தேடின. ஆனால் அவள் தட்டுப்படவே இல்லை. சிந்துவை வகுப்பில் விட்டுவிட்டு திரும்பி நடந்தேன். ஊட் வாசலருகே வந்தபோது மாலதி டீச்சர் உள்ளே நுழைந்தாள். கூட இரண்டு பேர். என்னை பார்த்ததும் புன்னகைத்து ஹலோ சொன்னார். நானும் சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்யும் முன் மொபைலை எடுத்து குட் மார்னிங் மேடம் என்று மெசேஜ் அனுப்பினேன். ரிப்ளை வரவில்லை. பதினோரு மணி வாக்கில் மொபைலை எடுத்துப் பார்த்தேன். அவளிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது. Who is this என்று. நான் சிவா, சிந்துவின் அங்கேள் என்று ரிப்ளை செய்தேன். ஓ, குட் மார்னிங் என்று பதிலனுப்பினாள். இது தொடர்ந்தது. குட் மார்னிங், குட் ஈவினிங் என்று கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தோம். சில நேரங்களில் போன் செய்து சிந்து பற்றி பேசினேன். அப்படியே அவளைப் பற்றியும் கொஞ்சம் விசாரித்தேன். கணவர் வங்கி ஒன்றில் வேலை பார்க்கிறார். இரண்டு பெண்கள். ஒருத்தி ஆறாம் வகுப்பும் இன்னொருத்தி நான்காம் வகுப்பும் படிக்கிறார்கள். நல்ல நட்புடன் பேசினாள். ஒருமுறை சிந்துவை காலேஜில் இருந்து அழைத்து வரும்போது மாலதியை பார்த்து பேசிவிட்டு திரும்பினேன். வீட்டுக்கு வந்ததும் குட் ஈவினிங் என்று மெசேஜ் செய்தேன். குட் ஈவினிங் என்று ரிப்ளை செய்தாள். You were beautiful in that blue sari என்று ரிப்ளை செய்தேன். அதற்கு பதில் வரவேயில்லை. யூட் அடுத்த நாள் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பியும் ரிப்ளை வரவில்லை. அலுவலகத்தில் வேலையே ஓடவில்லை. போன் பண்ணலாமா என்று யோசித்து தயங்கினேன். பண்ணவில்லை. மாலையில் மீண்டும் குட் ஈவினிங் அனுப்பினேன். பதில் வரவில்லை. இரவில் எனக்கு தூக்கமே வரவில்லை. மணி பதினொன்றாகியிருந்தது. மாலதி நினைப்பாகவே இருந்தது. மெசேஜ் அனுப்பலாமா என்று யோசித்தேன்.
பயமாயிருந்தது. இந்த நேரத்தில் அனுப்பி சிக்கலாகி விடுமோ என்று யோசித்து படுத்திருந்தேன். தயங்கியபடி சாரி மேடம் என்று அனுப்பினேன். கால் மணி நேரத்திற்குப் பின் மெசேஜ் வந்தது. பாய்ந்து சென்று மொபைலை பார்த்தேன். குட் நைட் என்று அனுப்பியிருந்தாள். நான் அதற்கு மேல் அனுப்ப மனமின்றி தூங்கிப் போனேன். காலையில் மீண்டும் குட் மார்னிங் அனுப்பினேன். ரிப்ளை வந்தது. நிம்மதியாயிருந்தது. சிந்துவை காலேஜில் விட்டுவிட்டு வெளியே வந்து காத்திருந்தேன். மாலதி வருவதை பார்த்ததும் தற்செயலாக எதிர்படுவது போல் சென்று ஹலோ சொன்னேன். அவளும் சிரித்து ஹலோ சொன்னாள். இரண்டு நிமிடம் பேசிவிட்டு விலகினேன். வெளியே வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்தபோது இரண்டாவது மாடிப்படியில் ஏறிக்கொண்டிருந்தாள். சிறிது மேலே ஏறிவிட்டு திரும்பி பார்த்தாள். நான் பார்ப்பதை பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டு படியேறிச் சென்றாள். மதியம் லஞ்ச் டைமில் மெசேஜ் அனுப்பினேன். உடனடியாக பதில் அனுப்பினாள். Shoot good afternoon madam. Good afternoon Siva. Thanks madam. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்ல, இனிமேதான். நீங்க? நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஹூட், என்ன சாப்பாடு? மோர் குழம்பும் வெண்டைக்காயும். நைஸ். எனக்கு பசிக்குது. யூட், எனக்கு மோர் குழம்பு இல்லையா? வாங்க ஷேர் பண்ணி சாப்பிடலாம். Thanks. நீங்க சொன்னதே சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இப்படி சிறிது நேரம் பேசிவிட்டு பின்னர் அவரவர் வேலையில் மூழ்கிப் போனோம். மணி பதினொன்றரை ஆகியிருந்தது. மெசேஜ் அனுப்பி பார்க்கலாமா என்று தோன்றினாலும் பயமாயிருந்தது. தயங்கி தயங்கி குட் நைட் மேடம் என்று அனுப்பினேன். சிறிது நேரம் கழித்து பதில் அனுப்பினாள். ஷூட், என்ன இந்த நேரத்துல குட் நைட்? இன்னும் தூங்கலையா? இல்ல மேடம், தூக்கம் வரல. ஏன் தெரியல. நீங்க தூங்கலையா? இல்ல, கொஞ்சம் பேப்பர் கரெக்ஷன் இருந்துச்சு, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஹூட், நான் டிஸ்டர்ப் பண்றேனா? இல்ல, நோ ப்ராப்ளம். முடிக்கப் போறேன். ஹூட், ம். தென் சொல்லுங்க சிவா. என்ன சொல்ல, இப்பெல்லாம் அடிக்கடி சிந்துவ நீங்கதான் காலேஜ்ல வந்து விடுறீங்க போல. ஆமாமா, எதுக்கு வர்ற பேரண்ட்ஸ பார்க்கவா? ஐயோ அதெல்லாம் இல்ல மேடம். யூட், ம், உண்மைய சொல்றதா இருந்தா நான் உங்களை பார்க்கத்தான் அடிக்கடி வரேன். வாட்? என்னை பார்க்கவா? என்னை எதுக்கு பார்க்கணும் தெரியல. உங்களை பார்க்கணும் போல இருக்கும், அதான் அடிக்கடி வரேன். ஹூட். அதற்கு பின் சிறிது நேரம் மெசேஜ் வரவில்லை. நான் சாரி என்று அனுப்பினேன். பதில் வரவில்லை. மணி பனிரெண்டாகியிருந்தது. சிறிது நேரத்தில் மெசேஜ் வந்தது. Good night. நான் பதில் அனுப்பினேன்.
கோபமா மேடம்? நோ. நான் எதுக்கு உங்க மேல கோபப்படணும்? ம், ஓகே, எனக்கு தூக்கம் வருது. Good night. Okay, sleep well. Good night. நான் மொபைலை வைத்துவிட்டு தூங்கினேன். ஹூட். மாலதியும் நானும் சகஜமாக பேச தொடங்கிவிட்டோம். ஒரு முறை என்னிடம் ஒரு புத்தகம் வாங்கி வரும்படி கேட்டாள். இரண்டு மூன்று கடைகளில் அலைந்து திரிந்து வாங்கினேன். அந்த நேரம் காலேஜ் விடுமுறை என்பதால் அதைக் கொடுப்பதற்காக அவள் வீட்டுக்குச் சென்றேன். ஹாலில் அவளுடைய இரண்டு மகள்களும் படித்துக் கொண்டிருந்தனர். என்னை வரவேற்று சோபாவில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே சென்ற மாலதியை எதிர்பார்த்துக் காத்திர எதிர்பார்த்துக் காத்திருந்தேன். இன்றுதான் அவளை வீட்டில் பார்க்கிறேன். ஹூட் எனக்கு காபி கொண்டு வந்து தந்து உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். இப்போதெல்லாம் என்னை போ வா என்றே உரிமையாய் பேச ஆரம்பித்திருந்தாள். நான் அவளை விட ஏழெட்டு வயது இளையவன் என்பதால் வந்த உரிமையாயிருக்கலாம். பேசிக்கொண்டே உள்ளே சென்றவள் மேலே ஒரு துண்டை போர்த்திக் கொண்டு வந்து மறுபடி சகஜமாக பேசினாள். எனக்குக் கஷ்டமாக இருந்தது. விடை பெற்றுக் கொண்டு சென்றேன். நூட் இரவு உறக்கமே வரவில்லை. நள்ளிரவில் குட் நைட் என்று மெசேஜ் அனுப்பினேன். பதில் வரவில்லை. தூங்கியிருப்பாள் என்று நினைத்து படுத்து தூங்க முயன்றேன். தூக்கம் வரவில்லை. யூட் அரை மணி நேரம் கழித்து என் மொபைல் மெசேஜ் சத்தம் கேட்டு எடுத்துப் பார்த்தேன். அவள்தான். Good night. நான் ரிப்ளை செய்தேன். ஹூட் என்ன மாலதி தூங்கலையா? நல்லா தூங்கிட்டேன். திடீர்னு முழிப்பு வந்துச்சு. உன் மெசேஜ் பார்த்தன். அதான் பதில் அனுப்பினேன். நீ தூங்கலையா? இல்ல, தூக்கமே வரல. ஜூட். ஏன் தெரியல. ஜூட். ம். மாலதி, என்ன சிவா, உங்களை இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்ல பார்த்திருக்கேன். டூட். ஓகோ, நல்லா இருந்துச்சு. வாட்? இல்ல, நல்லா இருந்தீங்க. ம். இன்னும் அதே டிரஸ்லா தான் இருக்கீங்களா? ஆமா. ஏன்? ஒண்ணுமில்ல, சும்மாதான் கேட்டேன். சார் என்ன செய்றார்? அவர் தூங்கறார். ஷூட். மெசேஜ் சத்தம் கேட்காதா? கேட்காது. நான் சைலண்ட்ல தான் வெச்சிருக்கேன். டூட். ஓ குட். டூட். ம். ஜூட், உங்கள பார்க்கணும் போல இருக்கு. மாலதி, வாட்? அதான் வீட்டுக்கு வந்து பாத்தியே. ம். பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஜூட், அடப்பாவி, நான் என்ன உன்னோட லவ்வரா? எதுக்கு இந்த டயலாக்? ம். நான் ஒன்னு சொல்லவா? கோவிச்சுக்க மாட்டீங்களே? முதல்ல சொல்லு, அப்புறம் பார்க்கலாம். Dude, I love you. What nonsense. Sorry, என்னால சொல்லாம இருக்க முடியல ஜூட், அதான் சொல்லிட்டேன்.
Really I love you. கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா பேசினா உடனே இப்படி ஆரம்பிச்சுடுவீங்களே. இடியட். பை ஜூட். ஐயோ sorry Malathi, sorry, please reply. அதற்குப் பிறகு ரிப்ளை வரவில்லை யூட். மறுநாள் குட் மார்னிங் அனுப்பினேன். பதில் வரவில்லை. போன் பண்ணினேன். எடுக்கவில்லை. சிந்துவை காலேஜில் விட்டு மாலதிக்காக காத்திருந்தேன். வந்தாள். என்னைக் கண்டதும் கண்டு கொள்ளாமல் விறுவிறுவென்று ச. அவள் என்னைக் கண்டு கொள்ளவே இல்லை. ஒரு வாரத்திற்கு மேல் ஆனது. அவள் என்னிடம் பேசவே இல்லை. எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போனது யூட். கொஞ்சம் சும்மா இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் என்ன பயன்? எல்லாம் முடிந்து போனது. அவள் என்னிடம் பேசி பத்து நாட்களுக்கு மேல் ஆகியிருந்தது. வேறு வழியின்றி நானும் மெசேஜ் அனுப்புவதை நிறுத்தியிருந்தேன். நள்ளிரவில் மொபைலை எடுத்து மெசேஜ் அனுப்பினேன். யூட் Malathi, I am sorry, please பேசுங்க. பதில் வரவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து மெசேஜ் டோன் ஒலித்தது. பாதி தூக்கத்தில் இருந்த நான் மொபைலை எடுத்துப் பார்த்தேன். அவள்தான். தூக்கம் போய் உற்சாகமாய் வாசித்தேன். திட்டியிருந்தாள் ஷூட், போடா பொறுக்கி நாயே. Don't message me, sorry Malathi. நான் கேம் விளையாடி இருக்க கூடாதுதான். மன்னிச்சிடுங்க ஜூட், ஸ்டாப் it. நல்ல பையன் மாதிரி நடிச்சு கேம் விளையாடிட்ட. I hate you, please Malathi, மன்னிச்சிடுங்க. ஜூட், நீ பண்ணினதுக்கு யாரும் மன்னிக்க மாட்டாங்க. I know. Malathi, please don't talk to metre. Bye, sorry sorry please. அதற்குப் பின் மெசேஜ் வரவில்லை. தூக்கமே வரவில்லை. அதிகாலை நான்கு மணிக்கு மீண்டும் சாரி மெசேஜ் அனுப்பினேன். அரை மணி நேரம் கழித்து பதில் வந்தது. யூட், மெசேஜ் அனுப்பாதனு சொன்னா கேட்க மாட்டியா நீ? சாரி மாலதி, இடியட். இப்போ என்ன வேணும் உனக்கு? நீங்க என்கிட்ட எப்பவும் போல பேசணும். முடியாது you, please. சரி சொல்லு. Thanks. ஆமா, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. சிரிக்காத கொன்னுடுவேன் ஹூட். ஓகே சாரி. ம் மாலதி, சொல்லித் தொலை. ஒண்ணுமில்ல. ஏய், என்ன சொல்லு? டூட், நத்திங். சொல்லுடா, என்னமோ சொல்ல வந்த. என்னது? வேணாம். நீங்க கோபப்படுவீங்க. நான் ஏற்கனவே கோபமாத்தான் இருக்கேன். சும்மா சொல்லு. வேணாம், கோபத்தை கிளறாத சொல்லுடா நாயே. ரொம்ப திட்டுறீங்க. ஆமா பின்ன இவரு பண்ற காரியத்துக்கு திட்டாம கொஞ்சுவாங்களாக்கும்.
என்ன சொல்ல வந்த? அத சொல்லு. ஒண்ணுமில்ல, உங்கள பாக்கணும் போல இருக்கு. எதுக்கு? தெரியல. ஆனா பாக்கணும் போல இருக்கு. இந்த நேரத்துல என்ன பார்க்க வேண்டி கிடக்கு தெரியல. எனக்கு பத்து நாளா உங்களை பார்க்கணும் போல இருக்கு. இருக்கும் இருக்கும் யூட், நீங்க என்னை பார்க்கணும் அப்படின்னு தோணவே இல்லையா? நான் எதுக்கா? நீ வேணா கூட்டிட்டு போயிட்டு வாயேன். சரி, நான் வேணா கூட்டிட்டு போறேன். என்ன ஆர்த்தி போகலாமா என்று அழைத்தேன். ஆனால் அவள் என்னுடன் வர மறுத்தாள். அம்மா நீயும் வா என்று அடம்பிடித்து அழுதாள். நானும் மாலதியிடம் நீங்களும் வாங்களேன் என்றேன். அவள் மறுத்தாள். பின்னர் மகளின் அழுகையைச் சகிக்க முடியாமல் கிளம்பினாள். தியேட்டரில் அவ்வளவாக கூட்டமில்லை. எனக்கும் மாலதிக்கும் நடுவில் ஆர்த்தி அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் முன் வரிசையில் இரண்டு பேர் வந்து அமர்ந்தனர். அம்மா எனக்கு மறைக்குதும்மா, அந்த அங்கிள தள்ளி உட்காரச் சொல்லும்மா என்று ஆர்த்தி நச்சரித்தாள். ஐயோ உன்னோட பெரிய ரோதனைய போச்சு, இங்க வந்து உட்கார் என்று புலம்பியபடி மாலதி அவளுடைய சீட்டில் ஆர்த்தியை உட்கார வைத்துவிட்டு என்னருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். எனக்கு சந்தோஷமாயிருந்தது. அவள் சிரித்தபடி இருந்தாள். ரூட், கொஞ்ச நேரம் நான் கேம் விளையாடினேன். ஆனால் கேம் விளையாடு வேணாம் என்றால் ஆனால் நான் கேம் விளையாடுவதை நிறுத்தவில்லை. தியேட்டரில் லைட் எரிந்தது. இடைவேளை. ஆர்த்தி உனக்கு என்ன வேணும்? கோன் ஐஸ் வேணும் அங்கிள் ஜூட். உங்களுக்கு என்ன வேணும் மாலதி? எனக்கு ஒன்னும் வேணாம் கடுப்புடன் சொன்னாள். நான் சென்று மூவருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி வந்தேன். மாலதி அதை வாங்கிக் கொள்ளவே இல்லை. எனக்கு தலை வலிக்குது, வீட்டுக்குப் போகலாம் என்று மாலதி எழுந்தாள். ஆர்த்தி கேட்கவில்லை. இரும்மா படம் பார்த்துட்டு அப்புறம் போகலாம் என்று ஆர்த்தியை முறைத்தாள். உன்னாலதான் எல்லாம் என்று கோபத்துடன் மீண்டும் உட்கார்ந்தாள். படம் தொடங்கியது. மீண்டும் நான் கேம் விளையாடினேன். நூட் தியேட்டரிலிருந்து வீடு செல்லும் வரை மாலதி எதுவும் பேசவில்லை. நான் அவளை பார்க்கவே பயந்தேன். அவர்களை வீட்டில் விட்டுவிட்டு திரும்பினேன். மாலை ஆறு மணி வாக்கில் போன் செய்தேன். எடுக்கவில்லை. பல முறை அழைத்தேன். நோ யூஸ். சாரி என்று மெசேஜ் அனுப்பினேன். பதில் இல்லை. இரவு குட் நைட் அனுப்பினேன். பதில் இல்லை. சாரி சாரி என்று பல முறை அனுப்பி ஓய்ந்தேன். எந்த பதிலும் வரவில்லை. அடுத்த நாள் பள்ளியில் சென்று பார்த்தேன். அவள் என்னை கண்டு கொள்ளவே இல்லை. ஒரு வாரத்திற்கு மேல் ஆனது. அவள் என்னிடம் பேசவே இல்லை. எனக்கு வாழ்க்கையே வெறுத்துப் போனது. யூட் கொஞ்சம் சும்மா இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் என்ன பயன்?
எல்லாம் முடிந்து போனது. அவள் என்னிடம் பேசி பத்து நாட்களுக்கு மேல் ஆகியிருந்தது. வேறு வழியின்றி நானும் மெசேஜ் அனுப்புவதை நிறுத்தியிருந்தேன். நள்ளிரவில் மொபைலை எடுத்து மெசேஜ் அனுப்பினேன். ஹூட் Malathi, I am sorry, please பேசுங்க. பதில் வரவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து மெசேஜ் டோன் ஒலித்தது. பாதி தூக்கத்தில் இருந்த நான் மொபைலை எடுத்துப் பார்த்தேன். அவள்தான். தூக்கம் போய் உற்சாகமாய் வாசித்தேன். திட்டியிருந்தாள் ஷூட், போடா பொறுக்கி நாயே. Don't message me, sorry Malathi. நான் கேம் விளையாடி இருக்க கூடாதுதான். மன்னிச்சிடுங்க ஜூட், ஸ்டாப் it. நல்ல பையன் மாதிரி நடிச்சு கேம் விளையாடிட்ட. I hate you, please Malathi, மன்னிச்சிடுங்க. ஜூட், நீ பண்ணினதுக்கு யாரும் மன்னிக்க மாட்டாங்க. I know. Malathi, please don't talk to meter. Bye, sorry sorry please. அதற்குப் பின் மெசேஜ் வரவில்லை. தூக்கமே வரவில்லை. அதிகாலை நான்கு மணிக்கு மீண்டும் சாரி மெசேஜ் அனுப்பினேன். அரை மணி நேரம் கழித்து பதில் வந்தது. யூட், மெசேஜ் அனுப்பாதனு சொன்னா கேட்க மாட்டியா நீ? சாரி மாலதி, இடியட். இப்போ என்ன வேணும் உனக்கு? நீங்க என்கிட்ட எப்பவும் போல பேசணும். முடியாது you, please. சரி சொல்லு. Thanks. ஆமா, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. சிரிக்காத கொன்னுடுவேன் ஹூட். ஓகே சாரி. ம் மாலதி, சொல்லித் தொலை. ஒண்ணுமில்ல. ஏய், என்ன சொல்லு? டூட், நத்திங். சொல்லுடா, என்னமோ சொல்ல வந்த. என்னது? வேணாம், நீங்க கோபப்படுவீங்க. நான் ஏற்கனவே கோபமாத்தான் இருக்கேன். சும்மா சொல்லு. வேணாம், கோபத்தை கிளறாத சொல்லுடா நாயே. ரொம்ப திட்டுறீங்க. ஆமா பின்ன இவரு பண்ற காரியத்துக்கு திட்டாம கொஞ்சுவாங்களாக்கும். என்ன சொல்ல வந்த? அத சொல்லு. ஒண்ணுமில்ல, உங்கள பாக்கணும் போல இருக்கு. எதுக்கு? தெரியல. ஆனா பாக்கணும் போல இருக்கு. இந்த நேரத்துல என்ன பார்க்க வேண்டி கிடக்கு தெரியல. எனக்கு பத்து நாளா உங்களை பார்க்கணும் போல இருக்கு. இருக்கும் இருக்கும் யூட், நீங்க என்னை பார்க்கணும் அப்படின்னு தோணவே இல்லையா? நான் எதுக்கா?